அரியலூர் மாவட்டம் திருமானூர் பிரிலியண்ட் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியில் அறிவியல் கண்காட்சி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றன. அறிவியல் கண்காட்சி விழாவினை திருமானூர் கிராம நிர்வாக அலுவலர், தலைமை ஆசிரியர், ஆசிரியர், பொறியாளர் ஆகியோர் தொடங்கி வைத்து கண்காட்சியினை பார்வையிட்டனர். பார்வையிட்ட பொழுது பள்ளி மாணவ மாணவிகள் படைத்திருந்த நூற்றுக்கணக்கான படைப்புகளையும் பார்வையிட்டு அவற்றின் விளக்கங்களையும் கேட்டறிந்தார்கள். அதற்கு பள்ளி மாணவ மாணவிகள் தெளிவாக விளக்கம் அளித்தார்கள். வெற்றி பெற்ற ப பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மூன்று இடம் பிடித்தவர்களுக்கு வகுப்பு வாரியாக கோப்பைகள் வழங்கப்பட்டன. விழாவின் ஏற்பாடுகளை பள்ளி நிர்வாகம் மற்றும் ஆசிரியர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தார்கள். நூற்றுக்கணக்கான படைப்புகளை படைத்திருந்த பள்ளி மாணவ மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு சிறப்பு பரிசான முதல் மூன்று இடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு கோப்பைகளும் வழங்கப்பட்டன. படைப்புகளில் ஏராளமான படைப்புகள் படைத்திருந்ததாகவும் ஒவ்வொருவரும் சிறப்பாக செய்திருந்ததாகவும் பள்ளியின் தாளாளர் பரிசு கொடுக்க திணறுவதாகவும் தெரிவித்தார். இருந்தபோதிலும் மூன்று இடங்களை தேர்ந்தெடுத்து பரசு பரிசு வழங்கினால் மட்டுமே அவற்றிற்கு உரிய ஊக்குவிப்பதாகவும், கலந்து கொண்ட அனைவரும் வெற்றி பெற்றவர்கள்தான். ஆனால் அடுத்த முறையில் இதைவிட சிறப்பாக செய்து தங்களுடைய படைப்புகளை காட்சிப்படுத்த வேண்டும் எனவும், பரிசு கிடைக்காதவர்கள் அடுத்த முறை கண்டிப்பாக பரிசு பெறுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். பள்ளி மாணவ மாணவிகள் தொய்வு கொள்ளக்கூடாது, அடுத்த படைப்புகளை சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்காகவே இது போன்ற நிகழ்ச்சிகளும் அறிவியல் படைப்புகளையும் படைப்பதற்கான பள்ளி நிர்வாகம் தொடர்ந்து ஆண்டுதோறும் செயல்படுத்தி வருவதாகவும் தேசரி தெரியப்படுத்தினார்.
சிறப்போடும் வழிநடத்தி கொண்டிருக்கும் பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கீதா ஆசிரியர் அவர்களே, அறிவியல் கண்காட்சியின் திறம்பட வழிவகுத்த ஆசிரியர் அவர்களே, குழந்தைகளை பரிசு மகிழ்க்க வந்திருக்கும் அன்பு அண்ணன் ராஜராஜன் அவர் மற்றும் பெற்றோர்களே, ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அழகான இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்கப்பா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க சொல்லுங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன நிகழ்ச்சி நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்?
ஆ சயின்ஸ் எக்ஸிபிஷன். எல்லாரும் இன்னைக்கு அழகா ஹாப்பியாக இருக்கீங்கல்ல? சூப்பராக இருந்தது. இன்னைக்கு நான் வந்து எல்லா கண்காட்சியும் நீங்கள் என்னென்ன வந்து அறிவியல் அறிவியல் சாதனைகள் வச்சிங்களோ எல்லாத்தையும் நான் பார்த்தேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னையோட இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு அப்படியே மறந்துடுவீங்களா? மறக்கக்கூடாது. வீட்டுக்கு போய் என்ன பண்ணணும்? அதை நினச்சி நம்ம என்ன பண்ணலாம்? ஒவ்வொரு இன்னையோட இந்த விழாவை அப்படியே மறந்துடாம நீங்க என்ன பண்ணணும்? நானும் ஒரு அறிவியல் அறிஞரா ஆகணும்னு என்ன செய்யணும்? உறுதிமொழி ஏத்துக்கணும். ஏப்பீங்களா? நீங்க இன்னைக்கு பள்ளி இன்னைக்கு இன்னைக்கு நீங்க வந்து அறிவியல் கண் இன்னைக்கு அறிவியல் கண்காட்சியில வச்சதெல்லாம் யாரு? உங்களை மாதிரி ஒரு சின்ன மாணவர்கள் தான் என்ன பண்ணாங்க? தன்னுடைய அறிவியல் சிந்தனைகளை வளர்த்து இன்னைக்கு இந்த நாட்டுக்கு பெரிய அறிவியல் உபகரணங்களை உருவாக்கி நாட்டை வல்லரசு நாடாக மாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதுபோல நீங்களும் என்ன பண்ணணும்? ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் என்ன பண்ணணும் சொல்லுங்க? என்ன பண்ணணும்? இன்னைக்குள்ள நாளை மறந்துடுவீங்களா? நீங்களும் ஒரு அறிவியல் அறிஞர்களா உருவாகணும், சரியா? அதே மாதிரி எல்லா பெற்றோர்களும் என்ன நினைக்கிறாங்கன்னா, தன்னோட பையன் வந்து ஒரு இன்ஜினியரா, டாக்டரா, போலீஸா வரணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா ஒவ்வொரு பெற்றோரும் என்ன நினைக்கணும்? இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு தன்னுடைய பையனும் ஒரு விஞ்ஞானியாக வரணும் அப்படின்ட்டு தன்னுடைய குழந்தைகளுக்கு ஊன்றுகோலா இருக்கணும் என்பதை கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த
என் பள்ளி மாணவர்கள் டைஜஸ்டிவ் சிஸ்டம் பத்தி ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. Keep silent, all of you. Welcome clap go.
Good evening all. I am mouth. I chew the food and I mix it to make it soft.
Very good, clap your hand.
I am my esophagus. I, I help food slide down to the stomach.
Clap your hand.
Stomach. I am a stomach. I mix food with the juices to break it down further. Small intestine. I am the small intestine. I take care big nutrients from food for the body. I am the large intestine. I take out water and make the waste solid.
My ஹேண்ட்ஸ்மா, அழகா கிளாப் பண்ணுங்கம்மா.
Rectum. I cooled the waste until it's time to leave the body.
Very good. சூப்பரா டைஜஸ்டிவ் சிஸ்டம் பத்தி சொன்னாங்க. அவங்களுக்கு அழகா ஒரு thank you clap.
பெருமக்கள், பள்ளி மாணவ மாணவிகள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பள்ளியானது அதாவது வந்து நிறைய எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஒவ்வொரு வருஷமும் தன்னுடைய மாணவருடைய திறமையை வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதாவது நான் வந்து தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ஏழு வரையும் இந்த பள்ளியில் வந்து ஒர்க் பண்ணேன். அப்போல்லாம் வந்து இந்த அளவுக்கு எங்களால் செய்ய முடியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்குள்ள ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள், முதல்ல வந்து யாருக்கு வந்து நன்றி சொல்லணும்னா பெற்றோர்கள், தங்களுடைய மாணவர்கள் சிறப்பாக செய்ய வேண்டும். அதே போல் அந்த அறிவியல் கண்காட்சியில் நம்முடைய மாண குழந்தைகள் வந்து பரிசு வாங்க வேண்டும் என்று அவர்கள் தான் என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய வந்து ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பள்ளியில் பயிலக்கூடிய அனைத்து மாணவர்களும் வருங்காலத்தில் சிறந்த அறிவியல் விஞ்ஞானிகளாக, அறிஞர்களாக வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய குடியரசுத் தலைவர் எக்ஸ் அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கனவு காணுங்கள், கனவு காணுங்கள், கனவு காணுங்கள்னு சொல்லியிருக்காங்க. கனவு என்பது எதை பற்றியது அப்படின்னு சொன்னால் நம்முடைய முன்னேற்றத்தை பற்றியது. நம்ம வந்து இப்போ வந்து இப்போ படிக்கும்போதே, இந்த எலிமெண்ட்ரியில் படிக்கும்போது என்ன பண்ண, நமக்குன்னு ஒரு குறிக்கோள், ஒரு எய்ம், நான் வந்து பிற்காலத்தில் இதாக தான் ஆகணும், ஒரு என்ன பண்ணணும், அறிவியல் விஞ்ஞானியாக வரணும், ஒரு முதலமைச்சராக வரணும், குடியரசுத் தலைவராக வரணும், பாரத பிரதமராக வரணும், நாட்டுக்காக சேவை செய்யணும், அதே போல் இராணுவ வீரராக வரணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருவரும் என்ன பண்ணணும், தன்னுடைய மனசில் ஒரு குறிக்கோளை வச்சுக்கணும். அந்த குறிக்கோள் தான் என்ன பண்ணுன்னா நம்மளை வந்து உயர்த்தி செல்லும். அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா படிக்கணும். எப்படி படிக்கணும்? தலை குனிந்து படிக்க வேண்டும். ஏன் தலை குனிந்து படிக்கணும்? இப்பொழுது தலை குனிந்து படித்தால்தான் பிற்காலத்தில் என்ன பண்ண முடியும், தலை நிமிர்ந்து நடக்க முடியும். தலை நிமிர்ந்தா என்ன, குனிஞ்சிட்டு இப்போ நிமிர்ந்து போகிறதா? அப்படி கிடையாது. அதாவது இப்போ நம்ம வந்து நல்லா படித்தோம்னா பிற்காலத்தில் ஒரு நல்ல பதவியில் இருக்கலாம். நம்ம வந்து என்ன பண்ணலாம், மற்றவர்களுக்கெல்லாம் உதவி செய்யலாம். இப்போ மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க, அதே போல் ஒரு தாசில்தார் இருக்காங்க, ஒரு என்ஜினியர் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய தேவை தேவையெல்லாம் என்னது, நமக்கு அவருடைய சேவை நமக்கு தேவை. அவருடைய அனைவருடைய சேவையும் நமக்கு தேவை. அதுபோல் ஒவ்வொரு மாணவர்களும் தங்களுடைய ஆர்வத்தை வளர்த்து கொண்டு மென்மேலும் வளர்ச்சியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். இப்பள்ளி மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா அக்காலாம் சோலார் சிஸ்டத்தை பத்தி எவ்வளவு அழகா சொல்ல வராங்க பாருங்க. ஒவ்வொரு பிளானட்டை பத்தியும் பேரண்ட்ஸ் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணலாம். கொஞ்சம் அமைதியா பாருங்களேன். ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் அமைதியா பாருங்க.
I am a sun, giving light warmth to all the planets. Sun is a big star.
Super, clap பண்ணுங்க, நல்லா லவுடா கிளாப் பண்ணுங்க அக்காவுக்கு.
I am Mercury, the smallest. I am Mercury, the smallest and closest planet to the sun, and I am super hot. I am the first planet and rocky inner planet. Thank you to all.
Clap your hand.
I am a Venus, the hottest planet with thick clouds around me. I am a second planet and rocky inner planet. I am a Earth. I am only a planet with air and water. I am the third planet of the solar system.
Super, நல்லா கிளாப் பண்ணுங்க அக்காவுக்கு.
I am a Mars, the red planet with dust landscape. I am a fourth planet. I am a rocky inner planet. I am a Jupiter, the largest planet with a kind storm, and I am a fifth planet. I am a rocky outer planet. Thank you.
I am Saturn, known for my beautiful ring, and I am second largest planet, and I am sixth planet, and I la- rocky inner planet, outer planet.
I am Saturn, spinning on my side with I am Uranus, spinning on my side with cool blue color. I am the seventh planet of the solar system, and I am the frozen planet. Thank you to all. I am Neptune, the farthest planet with a strong wind. I am the eighth planet of solar system, and I am the frozen planet. Thank you.
Thank you, clap Go. Say
எனது ஆசிரியர் அம்மா கோவிந்தம்மாள் அவர்களுக்கும், ஆசிரியர் மேரி அவர்களுக்கும், பெற்றோர்கள், ஆசிரியர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை மாதிரி தான் நான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன். நைன் நைன்டீன் நைன்டி டூ நினைக்கிறேன். அப்போல்லாம் அந்த ஷெட்டு மாதிரி இருக்கும், மரத்தை வைப்பாங்க. அவங்கள நான் படித்தேன். அப்போல்லாம் அறிவியல் கண்காட்சி கிடையாது, கண்காட்சின்னு ஒன்று இருந்துச்சுங்க. நான் வந்து இந்த காமராஜர் படம் என்ன பண்ணுன்னு தெரியல, இந்த காமராஜர் படத்தை போட்டு ஜிகினா பேப்பர்லாம் ஒட்டி பள்ளி சாலை தந்த ஏழை தலைவனே தினமும் எண்ணுங்கள்னு சொல்லி கொடுத்துட்டேன். கொடுத்தோன்னே உடனே எல்லாரும் அப்போல்லாம் கலந்துக்கிறது உங்களை மாதிரி தைரியமான பிள்ளைங்களாம் நாங்களாம் கிடையாது, பயந்த சுபாவம். இந்த ஆஃபீஸ் ரூம் தாண்டதுக்கு பயந்து பயந்து தான் வருவோம் அப்படியே. சரின்னு அந்த அந்த சார்ட்டை எடுத்து ஆஃபீஸ் ரூமில் ஒட்டி வச்சுருந்தாங்க. டெய்லியும் வரும்போதெல்லாம் பார்த்து பார்த்து பசங்கள்ட்டலாம் பார்த்தியா நான் செஞ்சது நான் செஞ்சது காமிச்சிட்டு இருப்போம். அப்புறம் இந்த ஸ்கூல் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆனிச்சு. அப்போ அந்த காலத்தில் வந்து ஆங்கில அறிவுங்கிறது ஆடம்பரமாக இருந்த காலகட்டம் நைன்டீன் நைன்டிஸில். அப்போயே சார் என்ன பண்ணார், ஒரு முற்போக்காக யோசித்து ஆடம்பரமாக இருந்த ஆங்கில அறிவை அத்தியாவசியமாக மாற்றுறதுக்காக இந்த பக்கெட்டு இந்த ஸ்கூல் ஆரம்பித்தாங்க. ரொம்ப ஷெட்டு தான், சின்ன ஷெட்டாக இருக்கும். வெள்ளை கலர் சட்டை, பச்சை கலர் ட்ராயர், நாங்கள் எங்கள் யூனிஃபார்மு. ஆசிரியர் அஞ்சாறு பேர் இருப்பாங்க. நாங்கள் ஆசிரியர்னா அவங்க தான் சாப்பாடு ஊட்டுறது, எல்லா வேலையும் அவங்க தான் பார்க்கணும். நாங்கள்லாம் எப்படின்னா உங்களை மாதிரி ஒழுக்கமாலாம் இருக்க மாட்டோம், ஓடுவோம் ஓடியாருவோம், இப்படி தான் இருப்போம். ஆனால் உங்களுக்கு இருக்க அறிவை பார்த்தா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. மேலே தான் எக்ஸிபிஷனை பார்த்தேன், ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் எனக்கு என்னன்னே தெரில. உண்மையாக சொல்லணும்னா இந்த சோலார் சிஸ்டம் நாங்கள் படித்தப்ப இந்த சோலார் சிஸ்டம்னு ஒன்று இருக்கும், அதை வைப்போம். இந்த போட்டில் சூடத்தை கொளுத்தி வச்சோம்னா போட்டு ஓடுமே, இதுதான் எங்களோட அறிவுலாம். இங்கே பார்த்தா சோலார் சிஸ்டத்தில் பா இது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்னமோ வாட்டர் டயட் ஃபுட்டு காமிக்கிறீங்க. லெவன்த் டுவெல்த்தில் படித்தேன் ஆர்ட் அட்டானமி, ஒன்பதாவதுல இருந்து இந்த கொஸ்டின் வரும்னு பார்த்தேன், அஞ்சு மார்க்குக்கு எல்லா தடவையும் விட்டுட்டு தான் போவேன் நான், ஏன்னா எழுதுறது கஷ்டம். அதுக்கப்புறம் ஐ அட்டானமி, இதெல்லாம் வந்து ஜுவாலஜி பாட்டனி படித்தப்ப லெவன்த் டுவெல்த்தில் ஃபஸ்ட் குரூப் வந்துச்சு. இங்கே கம்ப்யூட்டர் சிஸ்டம் எங்களுக்கு தெரிஞ்ச கம்ப்யூட்டர் இது கம்ப்யூட்டரை ஒழுங்காக சட் டவுன் பண்ணிட்டோன்னா பயங்கரமாக பாராட்டுவாங்க, பரவாயில்லையே பிள்ளைங்களுக்கு நல்லா தெரியுது அப்படின்ட்டு. இந்த கிகா பைட்டு டெரா பைட்லாம் ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ தான் கேஜெட்ஸ் யூஸ் பண்ணேன். இப்போ சொந்தக்காரங்க வீட்டுக்குலாம் நாங்கள்லாம் போனோம்னா டிவி எடுத்து ரிமோட் ஆஃப் பண்ண பயப்படுவோம், ஐயோ தப்பா சொல்லிட்டா அதெல்லாம் அசிங்கமாக நினைப்பாங்க. இன்னைக்கு என்னன்னா பிள்ளைங்க அறிவை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. மொபைலை கொடுத்தனா நோண்டி எடுத்து உள்ளார போய் அக்கு வேறு ஆணி வேற பிரிச்சு எடுத்துடுறீங்க. உங்களை மாதிரி அஞ்சாவது படிச்சும் போதெல்லாம் உங்களோட நீங்களாம் மேடையில் வந்து பேசுறீங்க. எனக்கு இன்னைக்கு மேடைக்கு வந்து பேசினா நடுக்கம் இருக்கு. நீங்கள் சாதாரணமாக பர்ஃபார்ம் பண்ணுறதை பார்த்தா ஆசிரியர்களையும் பெற்றோர்களையும் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, பாராட்டுதல் கொடுக்குது.
நான் வந்து எங்கள் தாத்தா வந்து ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, பி கே சுப்பையான்ட்டு திருமானூர்ல ஒரு சிலை இருக்கும், அவரோட பேரை தான் நான். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன கதை மட்டும் சொல்லிக்கிறேன். நம்ம பேர் சபாபதி ஆசிரியர்னு பேரண்ட் பெற்றோர்களுக்கும் சொல்லிக்கிறேன். சபாபதி ஆசிரியர்னு ஒருத்தர் இருந்தாராம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி. அவர் என்ன பண்ணாரா, இந்த பக்கத்து இருக்கிற மாணவர்கள் எல்லாம் வீட்டுக்கு போய் அழைச்சிட்டு வந்து சுதந்திர தாகத்தை ஊட்டி வளர்த்தாராம். அப்படி உருவானவங்க தான் இந்த பி நம்ம பக்கத்து கோவிந்தசாமி பிள்ளை, பி கே சுப்பையா, இப்படி நிறைய பேர். என்ன சொல்ல போனீங்கன்னா காரப்பக்கத்தில் ஒருத்தவங்க தர்மலிங்க உடையார் டீச்சர், உங்க உங்க ஊர்ல தர்மலிங்க உடையார்னு ஒருத்தர் இருந்தார்ல சுதந்திர போராட்ட தியாகி திருமலாப்படியில. இவங்க எல்லாமே இங்கேருந்து உருவானவங்க தான். ஏன்னா ஒரு ஆசிரியர் தான் எதிர்கால மாணவர்களை உருவாக்க முடியும். ஒரு இளைஞனாவோ ஒரு ஆசிரியராக இருக்கிறோம், நான் வந்து மாணவராக கண்டிப்பாக இருந்தே ஆகணும். நான் எப்படி வளரணும், என்னவா ஆகணும், அதுக்கு முக்கிய காரணம் ஒரு ஐம்பது சதவீதம் ஆசிரியர்கள் தான். ஒரு நாலு வயசுக்குள்ள ஒரு நானூறு கேள்வி கேட்குமா சராசரியாக ஒரு நாளைக்கு. நம்ம வீட்டில் என்ன பண்ணுறோம், காலையில் ஒரு மூணு மணி நேரம், சாயந்தரம் ஒரு ஆறு மணி நேரம் நம்ம பிள்ளைங்க இருக்குது. மீதி அதிக மணி நேரம் ஆசிரியரோட தான் இருக்காங்க. இன்னைக்கு இதுங்க கேட்குற கேள்வியெல்லாம் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த குரூப்லேயே டூப்பு நான் தான், இவங்கெல்லாம் ஆசிரியர், நீங்கள்லாம் ஸ்டூடெண்ட்ஸு. நான் பார்த்தீங்கன்னா நான் ஒரு இன்ஜினியர், நான் பிடெக் மெக்கானிக்கல் முடித்தேன். இப்போ பார்த்து எனக்கு சொல்லிக் கொடுத்ததுல எது ஞாபகம் இருக்குன்னா, இந்த தொடக்க கல்வியில் சொல்லிக் கொடுத்த ஏபிசிடி ஒன்று ரெண்டும் ஆனாவணும் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. மீதி எல்லாத்தையும் கேட்ஜெட்ஸ் வச்சு பார்த்து ஏதோ ஒப்பேத்திட்டு இருக்கோம். அதனால் இந்த எதிர்கால மாணவர்கள் எல்லாம் எதிர்காலத்தில் இந்த ஊரையும் மேம்படுத்தி சமுதாய அக்கறையோட, அறிவியல் அறிவு மட்டும் கிடையாது, சமுதாய ஆர்வத்தோட இந்த ஊருக்கும் நல்லது பண்ணி இந்த ஸ்கூலுக்கும் நல்லது பண்ணி நீங்கள்லாம் பெரிய விஞ்ஞானிகளாகவும் ஏபிஜே அப்துல் கலாம் மாதிரி இன்னும் சொல்ல போனால் நிறைய விஞ்ஞானிகள், ஐன்ஸ்டீன், நிறைய ஏவுகணையிலேருந்து நிறைய தயாரித்து மென்மேலும் வளர உங்களாம் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். உங்களாம் தயார் பண்ண ஆசிரியர்களுக்கு பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஊக்கப்படுத்திய பெற்றோர்களுக்கும் பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நிகழ்ச்சி அறிவியல் நிகழ்ச்சி. பெற்றோருடைய ஒத்துழைப்பு பெரும் ஒத்துழைப்பு. நல்ல மாணவர்கள் அதிகமாக செஞ்சுருக்காங்க. ஒரு மாணவர் நாலு மாடல் செய்யலாம், எங்களுக்கே பயமாக இருக்குது. அதிகமாக செலவு பண்ணுறாங்க. ஒரு மாடல் செஞ்சாலே போதுமானது, ஆனால் நாலு மாடலாக செய்கிறாங்க. தயவுசெய்து அப்படிலாம் செய்ய வேணாம், ஒன்று ஒன்று செய்யுங்க. நல்லா செஞ்சுருக்காங்க, சிறப்பாக செஞ்சுருக்காங்க. எல்லாத்துக்குமே பரிசு கொடுக்கணும் தான் தோணுது. இருந்தாலும் ஒரு மூணு பேருக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்தாலும் நல்லா இருக்குங்கிற நிலையில் அது ஒரு முறையாக நம்ம கடைபிடித்து வருகிறோம். யார் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு வந்தால் தான் அடுத்தது இன்னும் அந்த போட்டி வளரும். நம்ம ஒரு நிகழ்ச்சினாக்க அதில் பங்கெடுப்பதே பெருமைக்குரியது. அப்படி பல மாணவர்கள் பங்கெடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்க எவ்வளோ நிகழ்ச்சிகள் பண்ணாங்கன்னு. இதெல்லாமே அறிவியல் தொடர்பானது, அத்தனையும் அறிவியல் அடிப்படை மிக சிறப்பாக செய்தார்கள். அவர்களுக்கு இன்றைக்கு பரிசு வழங்குவதற்காக நம் பள்ளியினுடைய மாணவர், ஏன்னா கடந்த இருபது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட பள்ளி எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது.
அம்மன் சிலையை தான் தொடங்கணும். அப்போ கிருபானந்த வாரியார் தான் அடிக்கல் நாட்டார். அந்த நிகழ்ச்சியெல்லாம் முழுக்க முழுக்க இவங்க தந்தை கைலாசம் தான் செஞ்சாங்க. அப்படி அங்கே நாலு ஆண்டுகள் அந்த தெருவில் தான் நாங்கள் நிகழ்ச்சியாக நடத்துகிறோம். இன்னும் சொல்ல போனால் நாற்பது ஆண்டுகளாக விளையாட்டு விழா நடத்துகிறோம். நாற்பது ஆண்டுகளாக அறிவியல் கண்காட்சி நடத்துகிறோம். நாற்பது ஆண்டுகளாக எந்த ஆண்டும் விட மாட்டோம். குளச்சூரோட அரசு பள்ளியெல்லாம் வந்திருக்காங்க. அங்கெல்லாம் முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் முடியாதுலாம் கிடையாது. நான் முயற்சி பண்ணால் என்ன வேணால் செய்யலாம். நாங்கள் அரசு பள்ளியில் இருந்தவங்களாம் நாங்களும் ஆண்டு விழா நடத்துகிறோம். முயற்சி பண்ணோம். சில பிரச்சனைகள்லாம் வரும், வந்தாலும் அதை த தவிர்த்து விட்டு மிக சிறப்பாக செய்ய வேண்டும். இன்றைக்கு சிறப்புரையாற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய ராஜராஜ கைலாசம் நல்ல பொறியாளர். இந்த சமுதாயம் நம்முடைய திருவானூர் பகுதி நல்லா வளர வேண்டும் என்ற எண்ணத்தோடு இப்பொழுதெல்லாம் வளர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு நம் பள்ளியின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த பொன்னாடையை அறிவித்துக் கொண்டிருக்கிறோம்.
Students, clap your hands.
கலை நிகழ்ச்சிகளை தொடங்கி வைத்த கோவிந்தம்மா அவர்கள் இப்பொழுது தலைமை ஆசிரியர் இருக்காங்க. ஒரு காலத்தில் இந்த பள்ளியில் ஒரு ஐந்தாறு ஆண்டுகள் தலைமை ஆசிரியராக இருந்தாங்க. மிகச்சிறப்பான முறையில். ஏன்னா இங்கே பள்ளிக்கு கிடைக்கிறது எங்களுக்கு என்னன்னாக்கா, நாங்கள் நிர்வாகத்தை விட இங்கே உள்ள ஆசிரியர்கள்லாம் மிக பெரிய சிறப்புக்குரியவர்கள். நேற்று பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு மணி வரைக்கும் வேலை செய்கிறாங்க. சில பேர்லாம் அப்படியே பயந்துருவாங்க, எப்போ ஏழு மணி வரைக்கும் எப்படா வேலை செய்ய, ஆனாலும் செய்தார்கள். இந்த அறிவியல் கண்காட்சி மிகச்சிறப்பாக, அதுபோல் ஒரு காலத்தில் இந்த பள்ளியை மிகச்சிறப்பாக நடத்திய கோவிந்தம்மாள் இப்பொழுது தலைமை ஆசிரியர் இருக்காங்க. அப்பொழுது நம் பள்ளியை வளர்த்த பெருமைக்குரிய கோவிந்தம்மாள் அவர்களை பாராட்டு பள்ளி தலைமை ஆசிரியர் பொன்னாடை அணிவிக்கிறார்கள். அடுத்து இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொடுத்த ஆசிரியை மேரி சோபா அவர்கள் வாங்க. நல்லா சிறப்பாக நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் சொன்ன ஆசிரியராக இருக்காங்க. அவர்கள் குழந்தைகள் எப்படி இருக்குன்னு தெரியும். இந்த குழந்தைகள்லாம் வளர்வதற்கு வாழ்த்துறை வழங்கிய மேரி சோபா அவர்களுக்கு பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார்கள். அறிவியல் ஆசிரியர் வாங்க பவளக்குடி, இந்த புத்தகத்தை அன்பளிப்பாக பவளக்குடி அவர்கள்.
இருக்கிறீங்களா?
Hands. Continuously clap all of you. First prize goes to Sivadarshini. Second prize goes to Dhanajayan. Third prize goes to Ashwin. First prize goes to Sivadarshini. Second prize goes to Dhanajayan. நல்லா கிளாப் பண்ணுங்க. First prize goes to Sivadarshini. Second prize goes to Dhanajayan. Third prize goes to Ashwin. First standard B section. First prize goes to Birendran.
First prize goes to Birendran. Second prize goes to Sivarakshan. Second prize goes to Sivarakshan. Third prize goes to Amudini.
வந்துட்டேன்
Continuously clap all of you. Continuously clap all of you students.
sir. பாப்பா இங்கே பாருமா பாப்பா.
First standard B section. First prize goes to Birendran. Continuously clap all of you L K G students. First prize goes to Birendran. Second prize goes to Sivarakshan. Third prize goes to Amudini. Second standard A section. Second standard A section. First prize goes to Tamilveni.
டேய் தம்பி இங்கே பாரு.
Second prize goes to Sadhana.
டேய்
Third prize goes to Nithisai Varshan. First, second A section. First prize goes to Tamilveni. Second prize goes to Sadhana. Third prize goes to Nithisai Varshan.
டேய் தம்பி இங்கே பாருப்பா, இங்கே பாருப்பா. சார் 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 கூப்பிடு. சார் சார் ஒரு நிமிஷம்
அறிவியல் கண்காட்சி தலைவர் அப்துல் கலாம் விருது அவர்கள் வழங்க வழங்கப்படுகிறது.
பாருங்க சார்.
Second standard B section. First to Dwaraka. Third prize goes to Nishwanth. Second B section. அறிவியல் கண்காட்சி நிகழ்ச்சியினை முன்னிட்டு அப்துல் கலாம் விருது வழங்கப்படுகிறது. Second standard B section. First prize goes to Bhavanya. Second prize goes to Dwaraka. Second third prize goes to Nishwanth.
டேய் தம்பி தம்பி இங்கே பாரா
Third standard. First prize goes to N Naveen. First prize goes to N Naveen. Come to the stage. Third prize goes to Sai Shanmita. Third prize goes to Sai Samita. First prize goes to N Naveen. Second prize goes to Tejeshwar. Third prize goes to Sai Samita. Clap பண்ணுங்க, clap பண்ணுங்க. First prize goes to N Naveen. Second prize goes to Tejeshwar. Third prize goes to Sai Samita. Fourth standard.
பாப்பா இங்கே பாருமா.
Standard. First prize goes to Dashwanth. Dashwanth. First prize goes to Dashwanth. Fourth standard. அறிவியல் கண்காட்சியை முன்னிட்டு அப்துல் கலாம் விருது வழங்கப்படுகிறது. Fourth standard. First prize goes to Dashwanth. Second prize goes to Diksha. Third prize goes to Ramadevi.
கொஞ்சம் நாள் அப்படியே அப்படியே.
Fifth standard. Fifth standard. First prize goes to Krishika. First prize goes to Krishika. Come to the stage. Second prize goes to Harshita. Third prize goes to Mitra. வழங்கப்படுகிறது. Fifth standard. First prize goes to Krishika. Second prize goes to Harshita. Third prize goes to Mitra. Sanju Varman and Karkuzhali. Sanju Varman and Karkuzhali.
Sanju Varman and Karkulani come to the stage. Sanju Varman and Karkulani come to the stage. Standard Niranjan and Kanishkar. Fourth standard Niranjan and Kanishkar சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. Clap your hands all of you. Clap your hands. Continuously clap all of you. Continuously clap all of you.